உங்க கால்கள் பலவீனமா இருக்குங்களா? கால்கள் பலவீனமா இருந்தது அப்படின்னா மூட்டு வலி, இடுப்பு வலி மாதிரியான வலிகள் உங்களை முடக்கி போட்டுரும். ஸோ எந்த வயசுலையுமே யார் தயமும் இல்லாம உங்க வேலைகளை நீங்களே பார்த்துக்கணும் அப்படின்னா உங்க கால்களை பலமா வச்சுக்கிறது அவசியமான ஒரு விஷயம். ஸோ உங்க கால்களை பலப்படுத்துறதுக்கு பதினஞ்சு நாளுக்கு நான் ஒரு உடற்பயிற்சி சேலஞ்ச் ஒன்று உங்களுக்கு கொடுக்குறேன். அது என்ன சேலஞ்ச் அப்படின்னா, பதினஞ்சு நாள் நான் சொல்ற மூணே மூணு பயிற்சிகளை நீங்க பண்ணா போதும். ஸோ இந்த மூணு பயிற்சி எவ்வளவு கஷ்டமான பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா, இதை பண்றதுக்கு உங்களுக்கு வெறும் அஞ்சு நிமிஷத்துக்கும் குறைவான நேரமே போதும். ஸோ தினந்தோறும் அஞ்சு நிமிஷத்தை விட கம்மியான நேரத்தை பயன்படுத்தி இந்த மூணு பயிற்சியை நீங்க பதினஞ்சு நாளுக்கு தொடர்ந்து பண்ணணும். அதோட பதினாறாவது நாள் வந்து இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டும் பண்ணணும். இந்த பதினஞ்சு நாள் நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, எத்தனை பேர் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்க கமெண்ட்ஸ் எனக்கு உதவி பண்ணும். சரி வாங்க, அந்த மூணு பயிற்சி என்னென்ன, அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம ரெண்டு காலையும் நம்ம தோள்பட்டையை விட அகலமாக வச்சுக்கணும். ஸோ நல்லா இப்படி அகலமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு எவ்வளோ தூரம் உங்களால் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுமோ, முட்டி இப்படி முன்னாடி தள்ளக்கூடாது, முட்டியை பின்னாடியே வச்சுட்டு இப்படி கம்ஃபர்டபுளாக உங்களால் எவ்வளோ தூரம் உட்கார முடியுமோ இப்படியே உட்காந்து நாற்பது செகண்ட் அப்படியே இருக்கணும். ஸோ சைட் வியூவில் இப்போ காட்டுறேன் பாருங்க. ஸோ ரெண்டு காலையும் இப்படி அகலமாக வச்சுட்டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் பேக்கை பின்னாடி தள்ளி உட்காரணும். ஸோ இந்த மாதிரி இப்போ கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி செகண்ட்ஸ் என் கூட சேர்ந்தே பண்ணுங்க. ஸோ அகலமாக வச்சுட்டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ். ஸோ இது வந்து மிக மிக முக்கியமான எக்ஸசைஸ். நம்ம அடக்டார்ஸ் எல்லாம் ஸ்ட்ரெச் ஆகும், நம்மளோட இடுப்பு பின்பகுதியில் இருக்கக்கூடிய அப்டெக்டார்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகும். ஸோ முக்கியமான தசைகள் நல்லா வேலை செய்யும், இறுக்கமான தசைகள் லூஸ் ஆகும். அதுக்கு இந்த ஒரு பயிற்சி மிக மிக முக்கியமான பயிற்சி. ஸோ நாற்பது செகண்ட் தான் நீங்கள் இப்படி நிற்கணும்னு அவசியம் இல்லை, இருபது செகண்ட் உங்கள் டைமுக்கு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நாற்பது செகண்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பண்ண முடியாதவங்க இருபது செகண்ட்ல இருந்து ஆரம்பிங்க. இருபதுல இருந்து நாற்பதுக்கு இந்த பதினஞ்சு நாள்ல முடிஞ்சால் அதிகப்படுத்தி பாருங்க. அடுத்த எக்ஸசைஸ், அதே மாதிரி காலை இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. பட் இந்த வாட்டி இந்த சைடு திரும்பிட்டு லேசாக முட்டியை பெண்ட் பண்ணிக்கணுங்க. பெண்ட் பண்ணிட்டு பின்னாடி இருக்க கால் குதிகால் தூக்காத அளவுக்கு இந்த காலை அகலமாக வச்சு இப்படி நிற்கணும். இது நின்னீங்கன்னா உங்கள் காஃப் மசில் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், குதிகால் தூக்கக்கூடாது. அதுதான் இதில் முக்கியமான எக்ஸசைஸ். ஸோ இதையுமே இப்போ forty seconds count down start. இதுல இருந்து ஃபார்ட்டி செகண்ட் நிற்கிறோம். இந்த மாதிரி நிற்க முடியாதவங்க ஃபார்ட்டி செகண்ட் நிற்க முடியல அப்படின்னா நீங்கள் இருபது செகண்ட்ல இருந்து ஆரம்பிங்க இந்த பயிற்சியை. ஸோ இதை ஃபார்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணி நிற்கணும். இந்த சைடு நீங்கள் இப்போ ஃபார்ட்டி செகண்ட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே திரும்பி நின்று அடுத்த சைடுக்கும் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் பண்ணணும். இப்போ நான் ஃபார்ட்டி செகண்ட் முடிஞ்சதும் அடுத்த சைடுக்கு எப்படி பண்ணணுன்றதை சொல்லித்தரேன்.
ஸோ முட்டி வந்து மெயினாக என்னென்னா, இப்படி முட்டி வந்து முன்னாடி போகக்கூடாது, பின்னாடி இருக்க குதிகால் தூக்கக்கூடாது. ஸோ இப்படியே ஃபார்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி நில்லுங்க. பேலன்ஸ் பண்ண முடியாதவங்க, ஸோ நான் அடுத்த செட்டில் பேலன்ஸ் பண்ண முடியாதவங்க எப்படி பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். ஓகே, ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஒரு சைடுக்கு முடிச்சிட்டேன். இப்போ பேலன்ஸ் பண்ண முடியாதவங்க எப்படி பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஒரு சேர் வச்சுக்கிட்டு இப்போ லெஃப்ட் காலுக்கு நான் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், குதிகால் தூக்கலை, இந்த காலை மடக்கிக்கிறேன். ஸோ இப்படி ஒரு சேரை வந்து இப்படி சப்போர்ட் வச்சுக்கலாம் நீங்கள் பேலன்ஸ் இல்லாதவங்க. மெயினாக என்னென்னா, இந்த முழங்கால் வந்து முன்னாடி போகக்கூடாது, குதிகால் தூக்கக்கூடாது. ஸோ இதை வந்து இப்போ நான் ஃபார்ட்டி செகண்ட்ஸ், ஸோ பேலன்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இருந்தாலும் நான் இப்படி சேரை பிடிச்சிட்டு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறேன். இந்த எக்ஸசைசஸ்லாம் உங்களோட பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமே காஃப் மசிலோட டைட்னஸை குறைச்சி டார்சிஃப்ளெக்சர்ஸ், அதாவது நம்ம நடக்கிறதுக்கு பாதம் மேலே தூக்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் போஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஃபார்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் நேராக நிற்க முடியாதவங்க சேரை பிடிச்சி கூட நின்று பழகிக்கலாம். ஸோ ஃபார்ட்டி செகண்ட்ஸ் இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸ், இது என்னோட ஃபேவரட் எக்ஸசைஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சேர் ஸ்குவாட். ரெண்டு கையை நேராக நீட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு எல்போ இப்படி பிடிச்சி நேராக கையை ஷோல்டருக்கு நேராக எல்போ வச்சுக்கோங்க. ஒன்று இப்படி நீட்டிக்கோங்க, இல்லை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நேராக எழுந்துட்டு ஸ்லோவாக உட்காருங்க. கால்களை பலப்படுத்தணும் அப்படின்னாலே இந்த ஒரு பயிற்சி தான் மிக மிக முக்கியமான பயிற்சி. இது வரைக்கும் நான் சொன்ன மற்ற ரெண்டு பயிற்சியுமே உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த எக்ஸசைஸ் உங்களோட கால்களை பலப்படுத்துறதுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி ஒரு பத்து முறை எதையும் பிடிக்காம எழுந்து எழுந்து உட்காந்திங்கன்னா போதும். வெறும் பத்து முறை பண்ணாலே போதும். முடியாதவங்க இது மாதிரி பில்லோ வச்சுக்கிட்டுமே பண்ணலாம். ஸோ இது மாதிரி ஒன் டூ ஸ்லோவாக தான் எழுந்திருக்கணும், ஸ்லோவாக தான் உட்காரணும். மெயினாக எந்திரிக்கிறதை விட உட்காரும் போது நீங்கள் ஸ்லோவாக உட்காரணும். இது மாதிரி five six seven eight nine ten. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் இந்த மூணே மூணு பயிற்சியை குறைஞ்சபட்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு கம்மியாக தான் நமக்கு டைம் செலவாகுது. ஸோ இந்த மூணு பயிற்சியும் நீங்கள் பண்ணி பதினஞ்சு நாள் கழிச்சு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த சேலஞ்ச் கம்ப்ளீட்டட் அப்படின்னாவது எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ அதே மாதிரி இந்த சேலஞ்சை நீங்கள் பார்த்து சேலஞ்ச் பண்ணிக்கிறத நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் அனுப்பி எல்லாரையுமே இந்த சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ண வைங்க. ஸோ அதுதான் இந்த ஒரு உடற்பயிற்சி எல்லாருக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு நம்மளால முடிஞ்ச நம்ம பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயம். எல்லாரும் பண்ணி பாருங்க, எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.